அதே போல் திருநெல்வேலி மாவட்டத்தில் கூடிய அரசு நிர்வாகங்களில் ஆளுங்கட்சியினுடைய தலையீடு அதிகமாக இருக்கிறது. இதனால் வந்து போலி பத்திரப்பதிவு, முறைகேடான பட்டாக்கள், நில ஆக்கிரமிப்பு இது போன்ற சம்பவங்கள் அதிகமாக நடைபெறுது. இதுக்கு பின்புலமாக இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினுடைய சில பிரமுகர்கள் அதுக்கு உடந்தையாக செயல்பட்டு இருக்காங்க. அதனால் அதிகாரிகளும் வந்து ஒரு சரியான முடிவு எடுக்க முடியாமல் ஆளுங்கட்சி பிரமுகருடைய அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க. அதனால் அதிகாரிகள் ஒரு சரியான நடவடிக்கை எடுக்க முடியல. இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியருக்கு நாங்கள் பல முறை புகார் தெரிவித்தும், சமூக ஆர்வலர்கள், அரசியல் கட்சிகள் புகார் தெரிவித்தும் மாவட்ட ஆட்சியரும் சரியான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. ரொம்ப மோசமான நிலையில் போய்கிட்டு இருக்கு. அதே போல் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பட்டியல் சமூக மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் எந்த பகுதியிலையுமே அடிப்படை வசதிகள் சரியாக கிடையாது. இதை வந்து இங்கே இருக்கக்கூடிய ஆதி திராவிட நலத்துறை நேரடியாக ஆய்வு செய்து அடிப்படை வசதிகள் செய்து தருவதற்கு நடவடிக்கை எடுக்கணும். நம்ம எல்லாம் புகார் கொடுக்குறோம், ஆதாரங்களோடு புகார் கொடுத்தும் அந்த புகார் நடவடிக்கை எடுக்கப்படுவதில்லை. சார், ஏற்கனவே சம்பந்தம் நாங்கள் போராட்டத்துக்கு சேர்மதிகளை போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்துருந்தோம். காவல்துறை அனுமதி மறுத்துட்டாங்க. நான் அடுத்த கட்டமாக ஒரு தேதியை முடிவு பண்ணி கண்டிப்பாக அடுத்த கட்ட போராட்டங்கள் நடக்கும். மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து நடக்கும். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம் வந்து சரியாக மக்களுக்கான நிர்வாகமாக இல்லை, ஆளுங்கட்சியினருக்கு சாதகமாக செயல்பட்டு இருக்கு. மக்கள், ஒரு சாதாரண மக்கள் அடிப்படை வசதிகளுக்காக வந்து இங்கே புகார் கொடுக்க வராங்க. அந்த புகார்களை வந்து 15 நாள் 30 நாளுக்கு தீர்வு கொடுக்கணும். ஆனால் பல மாதங்களாக புகார் கொடுத்தும் இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம் எந்த விதமான தீர்வும் ஏற்படலை. பல கிராமங்கள், பட்டியல் சமூக மக்கள் வசிக்கக்கூடிய பல கிராமங்களில் அடிப்படை வசதிகள் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய அரசு நிர்வாகம் எந்த நடவடிக்கை எடுக்கல. ஆதிதிராவிட நலத்துறை செயல்படாமல் இருக்கு. அதனால ஆதிதிராவிட நலத்துறை வந்து நேரடி கள ஆய்வு செய்து இந்த பட்டியல் சமூக மக்களுடைய அடிப்படை வசதிகள் நிறைவேற்றி தரதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். ஏ.கே. நெல்சன், மாவட்ட செயலர், புரட்சி பாரதம் கட்சி மற்றும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், என்ன ஆதி தமிழர் முன்னேற்ற கழகம் எல்லாம் கலந்துட்டாங்க.